என்றும் உள்ளது. இப்பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். பேதுரு எழுதின முதல் நிருபம் எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவது நிருபம், அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான முதலாம் நிருபம், ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை ஒருவர் சத்தத்தை உயர்த்தி படிக்க நான் அன்போடு கேட்கிறேன்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்
கிறிஸ்து இயேசுவுக்குள்
தம்மை தம தமது நித்திய மகிமை மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற
ம் நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக.
சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார்.
அல்லேலூயா. எல்லாரும் ஒரு கையை அவங்க மேல வச்சுட்டு இன்னொரு கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் என்னை சீர்படுத்துவார். நல்ல வாய் திறந்து சத்தமா சொல்லுங்க, கர்த்தர் என்னை சீர்படுத்துவார், கர்த்தர் என்னை ஸ்திரப்படுத்துவார், கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், கர்த்தர் என்னை நிலை நிறுத்துவார். அல்லேலூயா. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான். கிறிஸ்துவுக்குள் கர்த்தர் நம்மை சீர்படுத்துவாராக. கிறிஸ்துவுக்குள் கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துவாராக. கிறிஸ்துவுக்குள் இன்னும் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய ரட்சிப்பில் நிலைத்திருக்க இந்த மாதத்தில் நமக்கு கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்கள். ஆம், இந்த மாதத்தில் எந்த வார்த்தையை உம்முடைய ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் ஆண்டவரே என்று கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தர் இந்த வார்த்தைகளை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அப்போஸ்தலனாகிய பேதுரு அவனுடைய முதல் நிருபத்தை முடிக்கும் போது கடைசி அதிகாரத்தில் வாழ்த்துதலோடு முடிக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்தி முடிக்கிறார். தேவனுக்காய் ஊழியம் செய்கிறவர்களை வாழ்த்தி முடிக்கிறார். தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்கிற விசுவாச குடும்பங்களை, சபையை அப்போஸ்தலனாகிய பேதுரு வாழ்த்துகிறார். எப்படி வாழ்த்துகிறார் என்றால், கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி கர்த்தர் நிலை நிறுத்துவாராக என்று வாழ்த்துகிறார். அல்லேலூயா. இந்த வாழ்த்துதலின் ஆரம்பத்துல நீங்க இந்த அதிகாரத்தின் துவக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பன் அது நான் தான் அப்படின்னு சொல்றார். பேதுரு பேதுருவை குறித்து நான் வாசிக்கும் போது அநேக இடங்களில் அப்போஸ்தலனாகிய பேதுரு சபைக்கு ஒரு மூப்பராக இருந்திருக்கிறார். மூப்பராக இருந்து உங்கள் உடன் மூப்பர் அப்படின்னா பெரியவர்களுக்கு கூட இந்த வாழ்த்துதலை சொல்றார். கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியாய் நான் இருந்தேன் என்று சொல்லி, இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியாக நான் இருக்கிற நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்றார். மந்தையை மேய்க்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், கண்காணிகள் எப்படி இருக்க வேண்டும், சபையில வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும், இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள்ளாய் பொறுமையாய் ஏற்ற காலத்தில் உங்களை கர்த்தர் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருக்க வேண்டும், நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்படக்கூடாது, கர்த்தர் உங்களை விசாரிப்பார் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை சொல்லிக்கிட்டு எட்டாவது வசனத்திலிருந்து வித்தியாசமாய் பேச ஆரம்பிக்கிறார். கவனிங்கள், எட்டாவது வசனத்துல நான் வாசிக்கும் போது ஒரு ஒரு வாசிங்க பார்க்கலாம். தெளிந்த புத்தி உள்ளவர். அது வரைக்கும் நல்லா சொல்றார், அட்வைஸ் பண்றார். நீங்க அப்படி இருங்க, இப்படி இருங்க, மந்தையை இப்படி கண்காணிங்க, சபையில் இப்படி பொறுமையா இருங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சிருங்க. இளைஞர்களை பார்த்து சொல்றாரு, மன தாழ்மையோடு இருங்க, பெருமையா இருக்காதீங்க, தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார், ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சொல்றாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள் அப்படின்னு சொல்றார். சபைக்கு இந்த பகல் வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் விழித்திருக்க கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா சொல்லுங்கள். நல்ல கவனிங்க, நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். யார் அது சொல்லுங்க சத்தமா, பயப்படாதீங்க, சத்தமா சொல்லுங்க. கூப்பிட்டா வரமாட்டான், சத்தமா சொல்லுங்க. பிசாசு நம்முடைய எதிராளி. ஆமென். எல்லா நிலைகளிலும் நமக்கு எதிரி அவன்தான். நம்முடைய வளர்ச்சிக்கு எதிரி அவன்தான். நம்முடைய உயர்வுக்கு தடை அவன்தான். நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தடை அவன்தான். எதிராளியாகிய பிசாசானவன். நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை பிசாசு தேவ அனுமதி இல்லாமல் தொட முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்குள்ள கர்த்தருடைய ரட்சிப்பு இருக்கும் என்றால், கர்த்தருடைய இரத்தத்தினால் நீங்கள் உண்மையில் கழுவப்பட்டவர்கள் என்றால், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறினது உண்மை என்றால், சத்துரு உங்களை தொட முடியாது.
பிசாசு உங்களை அலக்களிக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்றாரு, நீங்க விழித்திருந்து உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறதுனால அவனை எதிர்த்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு ஒன்பதாவது வசனத்துல எப்படி சொல்றாருன்னா, உலகத்திலுள்ள உங்கள் சகோதரரிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறுகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே. ஆமென். கவனிங்க, பைபிள் ரொம்ப பிராக்டிக்கல் பாருங்க. ஆனா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா, கர்த்தர் நீ கவலையே படாத, உனக்கு நீ பிரச்சனையே வராது, உனக்கு நீ பாடுகளே வராது, உனக்கு நீ உபத்திரவமே இருக்காது அப்படின்னு சொல்லி ஜனங்களை குஷிப்படுத்துகிற வார்த்தையை பேசி கொஞ்ச நாள் போகும்போது ஜனங்களுக்கு பாடுகள் வரும்போது ஜனங்கள் இடறி போறாங்க. பைபிள் ரொம்ப பிராக்டிக்கலா, அதுவும் அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்க அழகா சொல்றாரு, உங்களுக்குள்ள இருக்கிற சகோதரர்களுக்குள்ள இப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது, அதனால ரொம்ப தெளிவா இருங்க, என்ன பாடுகள் நிறைவேறி வருகிறது அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய வாழ்க்கையிலிருந்தே எடுத்து காண்பிக்கிறார். நல்ல கவனிங்க, தெளிவா இருங்கள், தெளிந்த புத்தி உள்ளவரா இருந்து விழித்திருங்கள். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் நாம் விழித்திருக்கணும். எப்படி விழித்திருக்கணும்? இரவெல்லாம் தூங்காம உறக்கம் வந்தாலும் கண் விழிப்போடு இருக்கணும் அப்படி சொல்லல. ஆவியில நாம விழித்திருக்கணும். பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆவியில விழித்திருங்க, காலையிலே வந்து தூங்காதீங்க, ஆவியில என்ன பண்ணுங்க, விழித்திருங்க. தூங்குறவங்களுக்கெல்லாம் ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புறேன். ஆமாம், சும்மா தூங்குறவங்க மட்டும் இல்ல, ஆவிக்குரிய தூக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட பைபிள் சொல்லுது பாருங்க. மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு, சொல்லுங்க அந்த வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். கவனிக்கிறீங்களா? அதுதான் பேதுரு சொல்றார், விழித்திருங்கள், ஜாக்கிரதையா இருங்க. உங்க வாழ்க்கையில வருகிற பாடுகளை உபத்திரவங்களை மேற்கொள்வதற்கு விழித்திருக்கணும். என் குடும்பத்துல பிரச்சனை, என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, என் குடும்பத்துல சந்தோஷம் இல்ல, நிறைய முறை யோசி யோசிச்சு பதிலே நிறைய பேருக்கு இல்ல. ஆவிக்குரிய நித்திரையில் இருக்கிறவருடைய வாழ்க்கையில் சத்துரு கோதுமைக்குள்ள, அதாவது நல்ல வயல் நிலத்துக்குள்ள, நல்ல குடும்ப தோட்டத்துக்குள்ள களைகளை விதைக்கிறான், வெறுப்பை விதைக்கிறான், வஞ்சகத்தை விதைக்கிறான், பொறாமையை விதைக்கிறான், கசப்பை விதைக்கிறான், சந்தேகத்தை விதைக்கிறான். நல்லா இருந்த குடும்பம் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் நாசமா போற காரியம் காரணம் ஒண்ணு, பிசாசுடைய தந்திரம். பேதுரு சொல்றாரு, அதனால ரொம்ப வாட்ச்ஃபுல்லா இருங்க, விழித்திருங்க. வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வாட்ச்மேன்னா பார்த்துருக்கிறீங்களா? வாட்ச்மேன் யாரு சொல்லுங்க?
ஆ? ஆமா, கேட்டு பக்கத்துல இருந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கிறவர். ஆக்சுவலா அவர் இல்ல வாட்ச்மேன். வாட்ச்மேன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்ல கண் விழிப்போடு இருக்கணும், கண்ணை திறந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. அயர்ந்த நித்திரைன்னு நிறைய இடத்துல பைபிள் சொல்லுது, நித்திரை மயக்கம்னு சொல்லுது. நாம் அப்படி தெளிந்த புத்தி இல்லாதவர்களாய் விழித்தில்லாம இருந்தா பிசாசு நம்ம தூங்குற நேரத்துல என்ன பண்ணிடுவான்னா களைய விதைச்சிருவான். அவர் தன்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து பேதுரு இந்த வார்த்தைகளை பேசுறார். உலகத்துல பாடுகள் உபத்திரவங்கள் வரும்போது நீங்க விழித்திருக்கணும். ஏன் தெரியுமா? மார்க் பதினாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனங்களை வாசிச்சு பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்தில் ஒரு வார்த்தையை பேசுறார். பின்பு அவர் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? இயேசு அவருடைய சீசனை பார்த்து சொல்லுகிறார், பேதுருவை பார்த்து சொல்ல, பேதுருவே தூங்குறியாப்பா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா? அப்படி சொல்லிட்டு எதுக்காக விழித்திருக்கணும்னு சொல்றாருன்னா, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம் உள்ளது. இந்த புதிய மாதத்தில் அதிகமாய் விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள். இந்த மாதம் ஜெபிக்கிற மாதம். சத்தமாய் சொல்லுங்கள் அல்லேலூயா. இந்த மாதம் நம்முடைய சபையில் அதிகமாய் ஜெபிக்கிற மாதம். இது ஒரு ஜெப மாதம். அதிகமாய் விழித்திருந்து ஜெபியுங்கள். பைபிள் சொல்லுகிறது, சோதனைக்கு உட்படாதபடிக்கு. சோதனைக்காரன், பிசாசை குறித்து வேதம் போதிக்கிறவன் சோதனைக்காரன், இயேசுவையே சோதித்தவன். பேதுருவை சும்மா விடுவானா? ஆண்டவர் முன்னறிந்து சொல்றாரு, பேதுருவே நீ சோதனைக்கு உட்படாம இருக்கும்படி என்ன பண்ணு, விழித்திருந்து ஜெபம் பண்ணு. அது திரும்ப வந்து பார்க்கும்போது திரும்பவும் பேதுரு கொரட்டை விட்டு, சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்குறது ஒண்ணு, கொரட்டை விட்டு தூங்குறது ஒண்ணு. எப்படி ஆவிக்குரிய தூக்கத்திலையும் பார்த்துங்க, சிலரெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்துல போயிருவாங்க. எவ்வளவுதான் தட்டி தட்டி எழுப்புனாலும் எழும்புறதில்லை. வார்த்தையை சொல்லி எழுப்புனா எழும்புறதில்லை, எச்சரிப்பை கொடுத்து சொன்னா எழும்புறதில்லை. ஆவிக்குரிய மயக்கத்தில் தூக்கத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்க, கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டார். எப்படி இருந்துட்டார் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அசால்ட்டா இருந்துட்டார், ஜாக்கிரதை இல்லாம இருந்துட்டார், விழிப்போடு இல்லாம இருந்துட்டார். நடந்தது என்ன? வைராக்கியமா இயேசுவுக்காக உம்மை மரிப்பதற்கு நான் விடமாட்டேன், அப்படி மரிச்சாலும் நானே உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி பெருசா வீர வசனம் பேசின பேதுரு கிட்ட வந்து கேட்கிறாங்க, நீயும் இயேசு கூட இருந்தவன் தானே, படுபாவி என்ன சொல்லிட்டான் தெரியுமா? அவர் எனக்கு தெரியவே தெரியாது. விழுந்துட்டான். இந்த அனுபவத்திலிருந்து தான் பேதுரு பேசுறாரு சபைக்கு, விசுவாசிகளுக்கு. சோதனைக்காரன் வருவான், கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுற்றி திரிவான். உலகத்துல எத்தனையோ பேர் இருந்தாங்க, ஆனா யோபுவின் மேலதான் பிசாசு கண்ணை வைக்கிறான். புதிய ஏற்பாட்டு திருச்சபையில விசுவாசிகளுக்கு மேல எப்படி இவர்களை வீழ்த்தலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நான் ஆரம்பத்தில் சொன்ன நேரடியாய் நம்முடைய வாழ்க்கையில் அவன் நுழைய முடியாது. ஆனால் சில பாடுகளை கொண்டு வந்து, சில உபத்திரவங்களை கொண்டு வந்து, சில சோதனைகளை கொண்டு வந்து நம்மை விசுவாசத்திலிருந்து வழி விலக செய்வான். அதனாலதான் சொல்லுது பைபிள், விழித்திருங்கள். இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தை சபைக்கு தெளிவாய் வருகிற இந்த மாதத்தில் விழித்திருங்கள். பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற காலம் இது. விழித்திருந்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமேன். பயப்படாதீங்க, நான் உங்களை பயமுறுத்த இந்த வார்த்தையை பேசல. ஐயோ பாஸ்டர், முதல் மாசத்துல முதல் நாளா பேசுறீங்க இந்த வார்த்தையா? பிராக்டிக்கலா பைபிள் போதிக்குது. பிசாசு அவன் வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பான். ஆனா நம்ம கூட இருக்கிற இயேசு நமக்கு ஜெயத்தை தருவார். கையை உயர்த்தி சொல்லுங்கள் அல்லேலூயா. அதுக்கு நானும் நீங்களும் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் போதிக்கிறார். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். பேதுரு கிட்ட அதுதான் கர்த்தர் சொன்னார். பேதுரு செய்யல, ஆனா பேதுரு விழுந்துட்டார். பேதுரு அதுதான் சொல்றாரு, விழித்திருங்கள், பி அலர்ட், விழித்திருங்கள். ஆமென். இருதயத்திற்கு ஏற்றவன், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றது யாரு? தாவீது. தாவீதும் ஒரு இடத்துல விழித்திருக்காம என்ன பண்ணிட்டான்? அசால்ட்டா இருந்துட்டார். பைபிள் சொல்லுது, தாவீது செய்த ஒரு பாவத்தை குறித்து பைபிள் போதிக்கிறது. பத்சேபாளிடத்தில் செய்த பாவம் கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டார். இச்சைக்கு தன்னுடைய சரீரத்தை விட்டு கொடுத்துட்டார். இன்னைக்கு தேவ பிள்ளைகள், வாலிபர்களுக்கு, வயதானவர்களுக்கு, பெரியவர்கள், எல்லா வயது தரப்பினவர்களுக்கு நான் சொல்றேன், நம்ம சரீரத்தில் இருக்கிற சில பலவீனங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சில பலவீனங்களை பிசாசு குறிவைத்து ஏற்ற வேளையில் நம்மை விழ தள்ளுவான். தள்ள எத்தனம் பண்ணுவான், பிரயாசப்படுவான். ஆனா நம்ம விழுந்து விழுந்துடக்கூடாது. பாருங்க, விழித்திருக்கணும். தாவீது கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டார், விழுந்துட்டார். பேதுரு அசால்ட்டா இருந்துட்டார், விழுந்துட்டார். பேதுரு அனுபவத்திலிருந்து சொல்றாரு, என் ஜனமே, விசுவாச பிள்ளைகளே, நீங்க விழித்திருங்க, பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வருகிறான். அல்லேலூயா. முதல்ல பிசாசை ஜெயிக்க விழித்திருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? அதே வேத பகுதியிலிருந்து நம்ம வாசிக்க போறோம். வாசிங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், பிசா உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அடுத்த காரியம் சொல்லுது, விசுவாசத்தில் உறுதியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், பிசாசுடைய தந்திரங்களை வீழ்த்த ஃபர்ஸ்ட்ல நம்ம வாட்ச்ஃபுல்லா இருக்கணும், விழித்திருக்கணும். ரெண்டாவது, விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? எப்படிங்க விசுவாசத்துல பாடு, சின்ன பிரச்சனை வந்த உடனே இனி அதான குழப்பம், ஒரு சின்ன குழப்பம் வந்த உடனே நம்ம விசுவாசம் கொஞ்சம் என்ன ஆயிருது தெரியுமா? தள்ளாடிடுது. சிலரெல்லாம் பார்த்தாலே தெரியும், சர்ச்சில் வந்து ஆராதிக்கும் போது சத்தத்தை பார்த்தாலே தெரியும் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா. சத்தம் பயங்கரமா இருக்கும். சில நேரம் ஆராதனை நேரத்தில் சத்தமா ஆராதிங்கன்னு சொன்னாலும் அதே சத்தமா பாடினாலும் சத்தமே வராது. விசாரிச்சா ஏதோ ஒரு குடும்பத்துல வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். விசுவாசத்தில் தடுமாறுகிற அனுபவம். கவனிக்கிறீங்களா? பேதுரு போதிக்கிறாரு, சொல்றாரு, பாடுகள் உண்டு, கிறிஸ்தவ வாழ்க்கையில் உபத்திரவம் உண்டு, நெருக்கம் இருக்கும், ஆனாலும் நாம் விசுவாசத்தில் உறுதியா இருக்கணும். எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலும் இதை போதிக்கிறார். பிசாசை எதிர்த்த எதிர்க்க திராணி உள்ளவர்களா இருக்கும்படி நீங்கள் சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளணும். அவன் எய்கிற அக்கினியாஸ்திரங்கள் எல்லாம் அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடிச்சிட்டு நிக்கணும். கவனிக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்துல சில பேட்டில்ஸ் வரலாம், சில போராட்டங்கள் வரலாம், சில பாடுகள் ஒருவேளை வரலாம். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன ஆலோசனை கொடுக்கிறாருன்னா, பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் வரும்போது விசுவாசத்தில் உறுதியா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. யோபு பாருங்க, விசுவாசத்தில் உறுதியா இருந்தா சத்துருவானவன் கொண்டு வந்த எல்லா அக்னியாஸ்திரங்களையும் அவித்து போடத்தக்கதாக அவன் சொல்லுகிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அப்படி நாமத்திற்கு மகிமை. அவன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் நம்முடைய விசுவாசத்தின் அளவு பெருகட்டும். பிசாசு பயப்படுகிற ஒரு காரியம், இவ்வளவு செஞ்சோம், இவ்வளவு எனக்கு பாடுகளை உபத்திரவத்தை கொண்டு வந்தோம், இவன் விசுவாசத்தில் நிற்கிறானே, பிசாசு வெட்கப்படுவான். ஆமேன் சொல்லுங்கள். அதான் வேதம் போதிக்கிறது, விசுவாசத்தில் என்ன பண்ணுங்க, நிலைத்திருங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். விசுவாசத்தில் எப்படி இருங்க? உறுதியாயிருங்கள், உறுதியாயிருங்கள். மூணாவது பாருங்க ஒரு காரியம், அவனுக்கு என்ன பண்ணுங்க, எதிர்த்து நில்லுங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், தெளி விழித்திருங்கள். ரெண்டாவது விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். மூணாவது என்னது? எதிர்த்து நில்லுங்கள். இன்னைக்கு நாம நமக்கு எதிர்க்கிறதுக்கெல்லாம் சொல்லி என்ன வேண்டாம் தர வேண்டாம். கணவனை எப்படி எதிர்ப்பது, மனைவியை எப்படி எதிர்ப்பது, பிள்ளைகளை எப்படி, இதற்கெல்லாம் நமக்கு பாடமே எடுக்க தேவையில்லை. அவர் ஒரு வார்த்தை பேசுனா நான் நாலு வார்த்தை பேசுவேன். அவ யாரு? என் மனைவி, அவளே இப்படி பேசுவான்னா என் கை என்ன சும்மாவா இருக்கும்? எதிர்க்கிறதுக்கு மனுஷனுக்கு சொல்லி கொடுக்க தேவையில்லை. ஆனா எதிராளியை எதிர்க்கணும். புரியுதா உங்களுக்கு? சிலரெல்லாம் வீட்டுல பார்த்தீங்கன்னா டாம் டீம் அப்படின்னு நிற்பாங்க. வெளியே போனா நிறைய பேர் சிரிக்கிறாங்க. இந்த சைட்ல இருந்து சிரிப்பு வருது, அந்த சைட்ல இருந்து சிரிப்பு வருது. நான் யாரையுமே சொல்லலை, உங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஒரு சிலரை பத்தி சொல்லுகிறேன். நம் எதிராளியை எதிர்க்கணும் பாருங்க. பைபிள் சொல்லுது, மாம்சத்தோடு இரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலங்களின் பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பைபிள் சொல்லுது, எதிர்த்து நில்லுங்கள். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கும் போது, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு. ஆ அப்போ பிசாசை எதிர்க்கணும்னா அதுக்கு முன்னால நானும் நீங்களும் ஒண்ணு செய்யணும், தேவனுக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். எல்லாம் வலதுகரம் உயர்த்தி சொல்லுங்க, அப்பா இயேசுவே, இந்த புதிய மாதத்துல உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் ஆண்டவரே, உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. எல்லாம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து, ஆண்டவர் உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும், பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும், என்னை விட்டு அவன் ஓடி போகத்தக்கதாய் அவன் அவனை நான் எதிர்த்து நிக்க பலனை தாரும் ஆண்டவரே. அல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க சத்தம், அல்லேலூயா. இப்படி சொல்லிட்டு பேதுரு சொல்றாரு, இது போன்ற பாடுகள், பிசாசு கொண்டு வருகிற பாடுகள், உபத்திரவங்கள். ஏன்னா பிசாசுடைய கோல் என்னன்னா, நமக்கு பாடுகளை உபத்திரவத்தை தந்து நம்மளை பலவீனப்படுத்துவது மாத்திரம் இல்லை, சரீரத்தில் இருந்தாலும் நம்முடைய பொருளாதாரத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் நம்மை பலவீனப்படுத்துவது மாத்திரமல்ல அவனுடைய எய்மு. இந்த பாடுகளை தந்து எப்படி ஆகிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு இவங்களை என்ன பண்ணிடணும்? பிரிச்சிடணும், விலக்கிடணும், விசுவாசத்தை விட்டு இவங்களை வெளியே கொண்டு வந்துடணும், வசனத்தை கேட்க விடாம தடுத்துடணும், துர்போதனைகளை கேட்க வச்சிடணும். நல்ல கவனியுங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாய் கவனியுங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிற வார்த்தைகளை கவனியுங்கள். ஒன்பதாவது வசனத்துல சொல்றார், உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரனிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே. உங்களுக்கு தெரியும், ஊழியம் செய்யறவங்களுக்கு பாடுகள் உண்டு, விசுவாசிகளுக்கு பாடுகள் உண்டு. அநேகர் என்னிடத்துல வந்து ஜெபிக்க கேட்கிறத நான் பார்த்திருக்கிறேன். சபைக்கு போய் உனக்கு பிரச்சனை தீரலையேன்னு கேட்கிறாங்க பிரதர். சபைக்கு போய் உன் பிரச்சனை கூடுதேன்னு கேட்கிறாங்க பிரதர்.
பிரச்சனை இருக்கும், ஆனா நம்ம ஒரு நாளும் விழுந்து போவதில்லை. உலக மனுஷனுக்கு பிரச்சனை வரும். பைபிள் சொல்லுது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம். அல்லேலூயா. இதான் வித்தியாசம். பாடுகளே இல்லை என்பதல்ல போதனை. பாடுகள் மத்தியிலும் நான் நிமிர்ந்து நிற்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். சில ரதங்களை குறித்தும் குதிரையை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அவருடைய பாரம்பரியத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். அவருடைய அதிகாரங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். அவருடைய திறமைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்கள் யாரை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம் என்றால் ஜீவனுள்ள தேவனை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாங்கள் இந்த பாடுகளிலும் நிலைத்து நிற்கிறோம். எத்தனை பேருக்கு விளங்குது? இந்த மாதத்தில் இதுவரைக்கும் நீங்க பண்ணின பேட்டில்ஸ் இருக்குல்ல, அதில் நீங்க நிறைய நாள் சோர்ந்து போயிருந்திருக்கலாம். பாடுகள்ல சோர்ந்து போயிருந்திருக்கலாம். பலவீனங்கள்ல சோர்ந்து போயிருந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியங்களில் நன்மைகளை அனுபவித்த நீங்கள் சில நேரங்கள் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரை விட்டு பின்மாறி போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் வருகிறது. அந்த பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆமேன் சொல்லுங்கள். இதுவரை ஒருவேளை இத்தனை மாத காலங்களும் ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே கர்த்தரை முறுமுறுத்த நீங்கள் இந்த புதிய மாதத்திலிருந்து கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நிற்க போகிறீர்கள். அல்லேலூயா. அதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. பாடுகள் மத்தியில் பிரச்சனைகள், இது எப்படி பிரதர் முடியும்? இது என்னால நிக்க முடியுமா? நான் சொல்லுவேன், நம்ம சுயத்தினால நம்மளால நிக்க முடியாது. அதனால தான் பேதுரு அடுத்த வசனத்துல தெளிவா சொல்றாரு, யார் உங்களை நிலை நிறுத்துவார் என்றால், பைபிள் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன். நல்ல கையை உயர்த்தி சொல்லுங்கள், சகல கிருபையும் பொருந்தின தேவன். இன்னும் சத்தமா சொல்லுங்க, சகல கிருபையும் பொருந்தின தேவன். இந்த புதிய மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் யார் நம்மை சீர்படுத்துவார்? யார் நம்மை ஸ்திரப்படுத்துவார்? யார் நம்மை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்றால் தேவன் நம்மை பலப்படுத்துவார். அதுதான் வாக்குத்தத்தம். ஆமேன் சொல்லுங்க. ஆமென். நான் நிக்க முடியாது இந்த பிரச்சனை பிரதர். சிலர் சொல்லுவோம், எப்படி பிரதர் நான் அழாம இருக்க முடியும்? எப்படி பிரதர் இந்த பிரச்சனை மத்தியில நான் புலம்பாம இருக்க முடியும்? கண்ணீர் வடிக்காம இருக்க முடியும்? துக்கப்படாம முடியும்? ஆமாங்க, நம்மால முடியாது. இந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் நம்மை சீர்படுத்துவார். அதான் பைபிள் சொல்லுகிறது, தேவன்.
பிதாவாகிய தேவன், பரிசுத்த தெய்வம், இந்த புதிய மாதத்தில் பிரச்சனைகள் மத்தியிலும் நம்மை சீர்படுத்துவார். அவருடைய வார்த்தைகளை சொல்லி நம்மை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார், நம் நிலை நிற்க உதவி செய்வார். பிரச்சனை இல்லாத மனுஷன் நீங்க காமிங்க பார்க்கலாம். ஒரு மனுஷனை சொல்லிருங்களேன். இதுல இருக்கிறவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், என் வாழ்க்கையில பிரச்சனையே வந்ததில்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. சிலர் நீங்க ஒருவேளை நினைக்கலாம், பாஸ்டர் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி நீங்க நினைக்கலாம். எல்லாரும் பாடுள்ளவர்கள். பைபிள் எலியாவை குறித்தே போதிக்கிறது. எலியா நம்மை போல பாடுள்ள பாடுகள். அதுதான் பேதுரு சொல்றார், பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஆனா அதன் மத்தியில நாம் நிலைத்திருக்கணும். எலியா கூட ஒரு சில நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சூறை செடிக்கு அருகு அடியில போய் படுத்துட்டார். போதும் கர்த்தாவே, என் முற்பிதாக்களை விட நான் நல்லவன் அல்ல, என் ஜீவனை எடும் சொல்லி அப்படிப்பட்ட நிலை வருகிறது. ஆனா அந்த நேரத்துல கூட பாருங்களேன், அவரை அழைத்த தேவன் அவரை தேடி போகிறார். நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் பாருங்க. வார்த்தையை கொடுத்து எலியாவை சீர்படுத்தி, எலியாவை ஸ்திரப்படுத்தி, எலியாவை பலப்படுத்தி, எலியாவை இன்னும் ஊழியம் செய்ய நிலைநிறுத்தினார். அல்லேலூயா. அப்ப தேவன் நம்மை பலப்படுத்துகிறவர், ஸ்திரப்படுத்துகிறவர். அந்த தேவனுக்கும் யாரை பலப்படுத்துகிறார்னா அழைத்தவர்களை பலப்படுத்துகிறார். பேதுருவை பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவனுடைய வலையை மிகுதியான மீன்களை பிடிக்க வச்சுட்டு சொல்றாரு. பேதுரு பிரமிப்பா பார்த்துட்டு நிற்கும் போது சொல்றாரு, பேதுருவே, இதை பார்த்தே நீ பிரமிப்பா இருக்கிறையே, உன்னை நான் மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன், நீ என் பின்னவா. ஒரு அழைப்பை கொடுத்தார். அந்த அழைப்பை பெற்ற பேதுரு இயேசுவுக்கு பின்னால் சென்ற போது அவன் வாழ்க்கை ஓஹோன்னு மாறல, பாடுகள் தான். இன்னும் கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு பேதுருடைய வாழ்க்கையில் பல உபத்திரவங்கள். ஆனா பேதுருக்கு ஒரே ஒரு நிச்சயம், என்னை அழைத்தவர் என்னை சீர்படுத்துவார், என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் முடிவு பரியந்தம் என்னை நடத்துவார். தான் பைபிள் சொல்லுது பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அழைத்தவர். இந்த உலக காரியத்துக்கு மட்டும் கர்த்தர் நம்மளை அழைக்கல. பைபிள் என்ன சொல்லு? நித்திய மகிமைக்கு என்று அழைத்தார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? நித்திய மகிமைக்கு கர்த்தர் என்ன அழைச்சிருக்கிறான்னு சொல்றவங்க கையை உயர்த்தி சொல்லுங்க ஆமேன். சத்தம் ஆமேன். எட்டர்னல் குளோரி, இந்த பூமியோடு முடிஞ்சு போற காரியம் அல்ல. என்னை அழைத்த தேவன் எதுக்காக அழைச்சிருக்கிறார்னா நித்திய மகிமை. அதை மறந்து போகக்கூடாது விசுவாசிகள். அதனால கொஞ்ச காலம் இந்த பூமியில வருகிற சின்ன சின்ன உபத்திரவத்தை பார்த்து சோர்ந்து போய் ஆண்டவருக்கு கண் இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, வாய் இருக்கா கேட்கக்கூடாது.
நம்மை ஆண்டவர் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் அழைக்கவில்லை. இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நம்மை நிரப்புவார். எல்லாவற்றுக்கும் மேலாக பைபிள் சொல்லுது, அவர் உன்னதங்களில் இருக்கிற சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வேர்ல்ட்லி பிளெஸிங் நமக்கு ஒரு நாளும் சமாதானத்தை தராது பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பொருளும், எந்த பணமும், எந்த அந்தஸ்தும், எந்த உயர்வுகளும் ஒரு மாதம் முழுவதும் நமக்கு சமாதானத்தை தர முடியாது. எத்தனை பேர் இதை இதை ஏற்றுக்கொள்வீங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் உண்மை. இந்த உலக காரியங்கள் எதுவுமே நம்மளை சமாதானப்படுத்த முடியாது. ஆனா நித்திய மகிமை இருக்கு பாருங்க, பரலோக மேன்மை இருக்கு பாருங்க, பரலோக அழைப்பு இருக்கு பாருங்க. இதை தியானிக்கிற ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் சமாதானத்தோடு வாழ முடியும். யாருக்குள்ள நம்மளை அழைச்சிருக்கிறார்னா கிறிஸ்துவுக்குள் நம்மை அழைத்திருக்கிறார். கையை உயர்த்தி சொல்லுங்க, அந்த தேவன் சொல்றாரு, உன்னை நான் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவேன். அல்லேலூயா சொல்லுங்க.